உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ஒரு விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான சன்மான தொகையை வந்து அறிவிச்சிருக்கிறார் ஒரு யூடியூபர். இது சம்பந்தமான விளக்கங்களோடு இந்த வீடியோ நகர போகிறது. என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டி விட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்ன விஷயங்கள் அப்படின்றத வந்து விளங்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. அப்போ விஷயங்களை வந்து ஃபுல்லாக கேட்டிங்கன்னு சொன்னால் விஷயங்கள் புரியும். அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அல்லது சர்ச்சையான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் இந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி. இவங்களை மேலே பல்வேறுபட்ட மக்களினுடைய ஆதரவுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து அவர்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள். அதாவது வந்து ஊழல்கள் செய்பவர்கள் அவர்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள். இது சம்பந்தமான விளக்க வீடியோ அதெல்லாமே வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். நீங்கள் ஏற்கனவே பார்த்திருக்க கூடும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய அட்மின் யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு கட்டத்தில் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆக்கள்லாம் இதனை இயக்குபவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக அண்மையில் எங்களுடைய வடமாகாண அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அப்படியான விஷயங்களில் வந்து நாங்கள் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அப்படியான விஷயங்களை ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கதையை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே என்னுடைய சேனலில் நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். அதுக்கப்புறமாக இது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சேனல் அப்படின்னு சொல்லப்பட்டது. டாக்டர் archuna அவர்கள் வந்து இல்லை, இது எங்களுடைய எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அவர் அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தியிருந்தார். இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதுக்கப்புறமாக இதனுடைய அட்மீனாக archuna அவர்களுடைய அண்ணாக்கள் அவர்கள் செயற்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருந்தது. அதுக்கப்புறமாக தர்மபுரம் பகுதியில் இருக்கின்ற ஒரு குடும்ப நபர் ஒருவர் தான் இதனை இயக்குகிறார் அப்படி என்று சொல்லி ஒரு சில ஊழல்வாதிகள் அந்த குறிப்பிட்ட நபரை வெட்டி அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட நபர்கள் கூட இன்று வந்து காவல்துறையினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் அவருடைய கணவன் மனைவி இருவருமே வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது. இவர் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் கூட இந்த விஷயங்கள் கதைக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக அவர் தான் வந்து இனிமேல் ஹெல்பிங் வீடியோ, அதாவது உதவி செய்கின்ற வீடியோக்கள் வந்து நான் வெளியிட மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு முழு முழுக்க காரணமாக இருந்தது வன்னி ஊழல் ஒழிப்பு அணி. அதே மாதிரி இன்னும் ஒரு யூடியூபர் சம்பந்தமான விஷயங்கள், அதை விட இன்னும் டிக்டாக் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி இன்னும் ஒரு சகோதரி சம்பந்தமான விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்களை இந்த டிக்டாக் அணி வெளியிட்டிருந்த பொழுது எல்லாருமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பக்கம்தான் அநேகமானவர்களுடைய கை நீண்டு கொண்டிருந்தது. இவர்தான் இந்த விஷயத்தை வந்து செய்திருப்பார், இவர்தான் செய்கிறார், இவரை கொண்டுதான் இயக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் இதற்காக நான் விளக்கமும் சொல்லியிருந்தேன். அவர் வந்து தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை சொல்லியிருந்தார். தனக்கும் இந்த அணிக்கும் சம்பந்தம் இல்லை, தான் தன்னுடைய பாடு, அந்த அணிக்கும் எனக்கும் எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் தீர்த்தும் இந்த இடையே நீங்கள் இப்படி செய்கிறதை விட உங்களோட ஃபோட்டோவை போட்டு துளைங்கடா அப்படின்னு சொல்லி கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். என்ன சொன்னால் இதனால் வந்து தனக்கு வந்து தான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு நல்லது நடந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை சாரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து தெளிவாக மக்களிடையே சென்றிருக்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் செய்கின்ற விஷயங்கள், ஊழல்வாதிகளை கண்டுபிடிப்பது, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டு போகலாம். அது ஒரு புறம் இருக்க, அண்மை காலங்களாக இந்த யூடியூபர்ஸ், அதாவது வந்து இவர்களுடைய விஷயங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அவர்கள் வெளியிட்டதன் பின்னராக ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பெண் யூடியூபர் ஒருவருக்கு வந்து ஆதரவாக பலர் வந்து கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதே மாதிரி சிலர் வந்து எதிரான கருத்துக்களையும் சொல்லியிருந்தார். சமூக ஊடகங்களில் இது ஒரு பேசு பொருளாக அல்ல பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக அண்மை காலங்களாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த சகோதரியினுடைய யூடியூப் தளம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான மக்களிடம் தன்னுடைய செய்திகளாக இருக்கலாம், செய்தி பார்வைகளாக இருக்கலாம், இவற்றைகளை கொண்டு போய் சேர்ப்பதாக இருந்தது. அதுக்குள்ள அவர் பற்றிய ஒரு சில தகவல்களை ஊழல் ஒழிப்பு வன்னி அணி வெளியிட்டதன் விளைவாக அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட சகோதரி டாக்டர் archuna அவர்கள் தான் இதனை செய்தார். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், டாக்டர் archuna அவர்கள் அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தார். ஊழல் ஒழிப்பு அணி பகிர்ந்ததை வந்து இவர் பகிர்ந்திருந்தார். அதனால டாக்டர் archuna அவர்கள் அதை பகிர்ந்தது வந்து சரி தவறு. அதுக்கப்புறமாக சகோதரி கௌசல்யா போல தன்னை நினைத்துக்கலாம், இப்படி அவங்க தங்களுடைய விளக்கத்தை சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக எங்களுடைய லண்டன்ல இருந்து இயங்கி கொண்டிருக்கின்ற TAMIL ADIYAN யூடியூப் தளம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு விளக்கங்களை வந்து TAMIL ADIYAN அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது வந்து இப்படி இப்படி நீங்கள் செஞ்சிருக்கலாம், இதை இதை இப்படி செஞ்சிருக்கலாம். குறிப்பிட்ட சகோதரி வழங்கிய அந்த தகவல்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட யூடியூபராக இருக்கிற TAMIL ADIYAN சகோதரன் அவர்கள் வந்து அதை தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வெளியில் கொண்டு வருவது மட்டும் இல்லாமல் இதுக்கு உங்களுக்கு நீங்கள் திருமணமாக இருந்தீங்கள் அப்படின்னு சொன்ன சகோதரி சொன்னதன் விளைவாக TAMIL ADIYAN சொல்லியிருந்தார். அதுக்கு அப்படின்னு சொன்னால் இப்படியான கட்டத்தில் வந்து இறுதி கட்டமாக ஒரு நல்ல ஒரு தீர்வு, உங்களுடைய கணவர் வந்து என்னுடைய மனைவிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இது சம்பந்தமான தகவல்களை வந்து நீங்கள் சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசப்பட, நான் இதுக்குள்ள வந்து உள்ளுக்க நிறைய போக விரும்பவில்லை, தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக கதைக்க விரும்பலை. ஆனால் அது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் சமூக வலைத்தளங்களில் வரும், தேவையில்லாத நபர்கள் வந்து திட்டுவார்கள், தகாத வார்த்தைகளால் எல்லாம் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதனால் அது சம்பந்தமாக கூட அதுக்காக பேச போகலை. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் கூட தன்னுடைய வலையொலியில் வந்து சகோதரிக்கு வந்து நீங்கள் வந்து எந்த வித தவறும் செய்யாத பட்சத்தில் நீங்கள் நிரூபிங்க, நான் இது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கை எடுக்கிறேன். இது இப்படியே நகர்ந்து கொண்டிருந்த வேளையில் குறிப்பிட்ட வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு எங்களுடைய TAMIL ADIYAN அவர்கள் தான் இயக்குகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்கள், ஒரு சில இணைய செய்தி பிரிவுகள், இணைய செய்தித்தளங்கள் எல்லாமே வந்து பகிரப்பட்டது. இது கண்ணூடாக காணக்கூடிய இருந்தது. முகநூலில் இருந்து எல்லா விஷயமுமே வந்து காணப்பட்டது.
இது சம்பந்தமான விளக்கத்தை தமிழடியான் அவர்கள் இன்று தன்னுடைய முகநூலில் வந்து பகிர்ந்திருக்கிறார். அதாவது இது சம்பந்தமாக எனக்கும் அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் எல்லாருமே வந்து செய்திகள் அல்லது வந்து ஒரு விஷயங்களை பகிர்கின்ற பொழுது குறிப்பிட்ட வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அவங்களுடைய தகவல்கள் சில விஷயங்கள் வந்து எங்களுடைய மனசுக்கு சரியாக இருக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் அவற்றையும் எடுத்து நாங்கள் இன்றைய விஷயங்களாக இருக்கின்ற பொழுது அல்லது அண்மையில் இருக்கின்ற விஷயங்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் பகிர்கிற எல்லாருமே பகிர்கின்ற விஷயங்கள் வன்னி ஊழல் ஒழிப்பு அணின்ற விஷயங்களும் பகிர்வது கூட இருக்கிறது. அந்த வகையில் தமிழடியான் அவர்கள் சகோதரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி ஊழல் ஒழிப்பு அணியினுடைய சில விஷயங்களை எடுத்து அவற்றை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது அந்த பெருமையும் வந்து தமிழடியான் அவர்களிடம் இருக்கு. சொன்னால் வன்னி ஊழல் ஒழிப்பு அணியினுடைய விஷயங்களை துரோகம் மீடியா, அதே மாதிரி வன்னி தமிழடியான் இந்த ரெண்டு சேனலும் தான் அநேகமாக பகிர்ந்திருக்கு. மற்ற தளங்களோ அல்லது மற்ற யூடியூப் சேனல்கள் வந்து பகிர்ந்ததை வந்து காணவில்லை. இந்த வகையில் வந்து தமிழடியான் வந்து அவர்கள் சொல்லியிருந்த இன்றைக்கு சொல்லியிருந்த விஷயம், அதாவது வந்து நான் இது சம்பந்தமாக எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது நான் தான் இயக்குகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதனை வந்து ஆதாரபூர்வமாக வெளியிடலாம். அது மட்டும் இல்லாமல் சகோதரி அந்த யூடியூபர் அவர் சம்பந்தமான விஷயங்களை பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் தமிழடியானாகிய நான் ஏதாவது அவருடைய மனம் நோகின்ற வகையில் பேசியிருந்தால் அதனை வந்து அவர் ஒரு ஒளி நாடாகவோ அல்லது வீடியோவாக வெளியிடுகின்ற பட்சத்தில் நான் அதுக்கு நான் வந்து இப்போ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இல்லாமல் தன்னுடைய தான் தான் வந்து ஊழல் ஒழிப்பு அணிக்கு வந்து அட்மினாக இருக்கிறனால் அது நான் தான் அதனை இயக்குகிறேன் அப்படி என்று சொல்லி யாராவது நீங்கள் வந்து அதனை உறுதிப்படுத்துவீர்களாக இருந்தால் அல்லது வந்து அவர் வந்து லண்டனில் இருக்கின்ற போலீஸ் பிரிவினுடைய வெப்சைட்டுடைய அட்ரஸ், தொலைபேசி இலக்கம் எல்லாமே வந்து அவர் பகிர்ந்திருந்தார். அதில் வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் இதண்டி வழக்கு சென்று வழக்குக்கு பின்னர் வந்து அதனை வந்து நீங்கள் நிரூபிக்கின்ற பட்சத்தில் நான் வந்து 10,000 பவுண்ட்ஸ் என்றால் கிட்டத்தட்ட 3-4 மில்லியன் இலங்கை ரூபாவில் வந்து பணப்பரிசாக தருவதாக தமிழடியான் அவர்கள் வந்து பகிரங்கமாக அழைப்பு விட்டிருக்கிறார். யாராவது உங்களால் நிரூபிக்க முடிஞ்சால் நிரூபியுங்கள், வழக்கு போடுங்கள், வழக்கு போட்டு நான் தான் அதனை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நீங்கள் நிரூபிக்கின்ற பட்சத்தில் 4 மில்லியன் ரூபாய் உங்களுக்கு பணப்பரிசுகள் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி தமிழடியான் அவர்கள் வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. இதனால வந்து யாராவது உங்களிடம் வந்து ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தமிழடியான் அவர்களுக்கு எதிராக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்து அவருக்கு வந்து நீங்கள் அவருடைய அந்த பணப்பரிசலை தட்டி செல்ல முடியும் அப்படின்றத வந்து சொல்லுகிறேன். இதே வேளையில எந்த ஒரு யூடியூபர்ஸும் இதுவரை காலம் இப்படி சொன்னதில்லை. அதாவது நான் 4 மில்லியன் ரூபாய் பணப்பரிசு தருகிறேன், என்னை வந்து நீங்கள் நிரூபிங்கள்னு சொல்லி தமிழடியான் சகோதரன் தமிழடியான் அவர்கள் வந்து வெட்ட வெளிச்சமாகவே எல்லா மக்களிடமே வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கார். நான் தான் இந்த ஊழல் ஒழிப்பு அணியினுடைய அட்மின், அதாவது வந்து நான் தான் அதை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிரூபிக்கின்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு நிச்சயமாக 4 மில்லியன் இலங்கை ரூபாய் பெறுமதியில தருவேன் அப்படின்றதை வந்து தமிழடியான் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு.
இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட சகோதரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யூடியூபர் சகோதரி அவர்களும் வந்து தங்களுடைய பக்கத்தில் வந்து தங்களுடைய தகவல்களை சொல்லியிருந்தாங்க. இந்த வழியில் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து அவர்கள் தங்களுடைய 2 வீடியோக்கள் இருக்கிறது, நாங்கள் அதனை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதுக்கப்புறமாக அவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் எழுந்த பிரச்சனைகள் காரணமாக என்னவோ அவர்களும் வந்து அந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே தணிக்கைக்கு உட்படுத்தி விட்டு இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்காக அவர்கள் நகர்ந்திருக்கலாம். ஆனால் இதுவரை காலமும் எந்த விதமான வீடியோக்களும் இதுவரை பகிரவில்லை. ஆனால் குறிப்பிட்ட சகோதரி அவர்களுடன் இது சம்பந்தமாக பேசி இந்த பிரச்சனையை வந்து கிளியராக முடிச்சிட்டால் பிரச்சனை முடிஞ்சது. ஆனால் இதனை தொடர்ச்சியாக இழுக்காமல் இது சமூகத்தில் வந்து நிறைய பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இல்லாமல் இந்த விஷயத்தை ஒரு முடிப்பது அப்படின்றது மட்டுமில்லாமல் ஒரு சமூக வலைத்தளங்களை நாங்கள் வந்ததுக்கு அப்புறமாக அல்ல சமூகத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பேசுகின்ற பொழுது அவர் இது சரியாக செஞ்சிருப்பார், அப்படியாக செஞ்சிருப்பார், இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுவது தவறு. அது மட்டுமில்லாமல் இது அவர் மேலே சந்தேகப்படுவது, இவர் மேலே சந்தேகப்படுவது அப்படின்றதும் தவறு. உங்களிடம் சரியான ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஆதாரங்களை யாருமே வந்து வெளியிடலாம். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இப்போ வன்னி ஊழல் ஒழிப்பு அணி ஒரு ஊழலை வெளியிடுகிறது அல்லது ஒரு ஊழலை பற்றி தகவல் வெளியிடுகிறதுன்னு சொன்னால் அவர்கள் ஆதாரத்தை வைத்துக் கொண்டு தான் வெளியிடுகிறார்கள். அதே போல உங்களிடமும் ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்களும் ஆதாரங்களை வெளியிடலாம். அந்த வகையில் சகோதரன் TAMIL ADIYAN அவர்கள் 4 மில்லியன் ரூபாய் பணப்பரிசு தருவதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் அவரை வந்து அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியினுடைய ADMIN என்று சொல்லி நீங்கள் நிரூபிக்கின்ற பட்சத்தில் 4 மில்லியன் ரூபாய் பணத்தை நீங்கள் வென்று கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.